ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆஹா கல்யாணம் Upcoming review பார்க்கலாம். சூர்யா என்ன பண்ணுறாங்க, வீட்டுக்கு பயத்தோடே வர்றாங்க. என்ன எதுவும் சொல்லி கொடுத்துருப்பாளோ, மகா போய் தாத்தாட்ட ஏதாவது போட்டு கொடுத்துருப்பாளா அப்படின்னு பயத்தில் இருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தாத்தாட்ட போய் மகா பேசுகிறாங்க. என்னத்தாம்மா ஏம்மா இப்படி கஷ்டமாக இருக்க மாதிரி ஒரு மாதிரியாக இருக்கு மோகம், ஏத்தா இப்படி நீ இருக்கிற அப்படின்னு தாத்தா கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை தாத்தா, உங்கள் பேரை வந்து ஒரு நேரம் நல்லா அன்பாக பேசுகிறாங்க, ஒரு நேரம் என்னன்னு தெரில சிடு சிடுன்னு எடிஞ்சு விழுகிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து அப்படியே அந்தர்பல்ட்டி அடிக்கிற மாதிரி அவ்வளோ அன்பாக பேசுகிறாங்க. ஏன்னே அவரால் என்னை புரிஞ்சுக்கவே முடியல தாத்தா அப்படிங்கிறாங்க. உடனே தாத்தா கேட்குறாங்க, என்னம்மா அப்படி சொல்கிற, இல்லையே அப்படி இருக்காதே அப்படிங்கிறாங்க. இல்லை தாத்தா, ஏதோ ஒரு 3 மாதம் டைம் கேட்டிருக்காங்க, 3 மாதம் டைம் கொடு மகா, நான் உன் மேலே நல்ல பிரியமாக இருக்கேன், கொஞ்சம் பொறுத்துக்க அப்படின்னு சொல்கிறாரு. அதுதான் ஏன்னு புரியல தாத்தா அப்படிங்கிறாங்க. என்னது அந்த படவை ராஸ்கல் அப்படியா சொன்னால் 3 மாதம் ஏன் டைம் கேட்டான் அப்படின்னு அப்படியே யோசிக்கிறாங்க. ஓ புள்ள இப்படி ஒரு யோசனையில் இருக்கானா, அப்போ மனசார என்கிட்ட சத்தியம் பண்ணி கொடுக்கலையா, அவன் 3 மாதம் நான் போய் சேர்ந்ததுக்கப்புறம் அவன் உன்னை விட்டுட்டலாம் விரட்டி விட்டுறலாம் அப்படி நினச்சிட்டு இருக்கானா அப்படிங்கிறாங்க தாத்தா. என்ன தாத்தா சொல்கிறீங்க, 3 மாதத்துல நீங்கள் உங்களுக்கு என்ன ஆக போகுது, என்ன சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. உடனே அந்த நேரம் பார்த்து சூர்யா வந்துடுறாங்க. சூர்யா வந்த கையோட, ஐயோ அதெல்லாம் ஒன்றும் இல்லை மகா, நமக்கெல்லாம் கல்யாணம் ஆயிடுச்சு, குழந்தை பிறக்கும், நம்ம விட்டுட்டு எங்கே போயிடுவோம்ல தனியாக அதுவே, அதனால அதை நினச்சி அவங்க சொல்லியிருக்கலாம் அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை, அவங்க என்னமோ தாத்தா போயிடுவேன்னு சொன்னார். இல்லைம்மா நம்ம போகிறதான் அப்படி சொன்னார் அப்படிங்கிறாங்க. இல்லை தாத்தா சொல்லுங்க தாத்தா, நீங்கள் என்ன தாத்தா சொன்னீங்க? இல்லைம்மா அப்படிங்கிறாங்க. ஐயோ மகா நான் சொல்கிறத கேளு, அப்படிலாம் ஒன்றும் இல்லை மகா, ஒன்றும் இல்லை மகா, தாத்தா அதெல்லாம் அப்படி சொல்லலை அப்படின்னு சொல்லிக்கிட்டே பார்த்தா கனவு கண்டு சூர்யா எந்திரிக்கிறாரு படாருன்னு. ஐயோ எப்பா கனவா இது அப்படிங்கிறாங்க. கனவுல கண்டதுக்கே தாத்தா நெஞ்ச பிடிச்சிட்டாரே, மகா அப்படி சொன்ன சொல்ல அங்கே அவருக்கு நெஞ்ச பிடிச்சிட்டு விழுகிற மாதிரி கனவு கண்டுறாரா சூர்யா. அதனால பயந்து கொலை நடுங்கி போகுது அவருக்கு. இப்படி நம்ம கனவு கண்டமே, இவ ஏதாவது சொல்லிட்டா ஒன்று கிடக்க ஒன்று தாத்தாவுக்கு ஆயிட்டா, ஐயோ நம்ம உயிராக இருக்கமே தாத்தா மேலே, நம்மளை எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்தாரு, அவர் தேடின சொத்து தானே இது பூராமே அப்படின்னு நினச்சிட்டு மகாட்ட இனிமேல் அன்பாக இருக்கணும், உண்மையாகவே அன்பாகவே இருக்க பார்ப்போம், என்ன பண்ணுறது, கடவுள்கிட்ட நம்ம வேண்டி பாரத்தை ஒப்படைச்சிட்டோம், இருந்தாலும் அந்த கனவுல கூட இப்படி வருதே, ஐயோ தாத்தா என்னை மன்னிச்சிருங்க தாத்தா அப்படின்ட்டு இனிமேல் நான் மகாவோட நான் அன்பாக இருந்துக்குவேன் அப்படின்னு நினைக்கிறாங்க. மகா அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறது, கனவுல கூட வந்து நம்மளை இவ்வளோ டார்ச்சர் பண்ணுறாளே, எப்படி இவளை ஏற்றுக்கன்னு மனசு தோணுது ஒரு பக்கம், ஒரு பக்கம் மறுக்குது அம்மாவை நினச்சி நினச்சி அப்படின்னு புலம்புறாரு பாவங்க சூர்யா. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. மெல்ல மெல்ல மகா சூர்யா மனசில் இடம் பிடிக்கணும் அப்படின்னு நம்ம எல்லாருமே வேண்டிக்குவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.